மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வரலாறும் பண்பாட்டில் டேனிஷ்காரர்கள் கட்டுரை தான் நாம் பார்க்க போகிறோம். டேனிஷ்காரர்கள் முன்னுரை. டென்மார்க் தலைநகரில் இருந்து வந்தவர்கள் டேனிஷ்காரர்கள். 1616ஆம் ஆண்டு தொடங்கிய டேனிய கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் தரங்கம்பாடியில் கோட்டையை கட்டிக்கொண்டு வணிகத்தை தொடங்கியது. பொன்னோலை ஒப்பந்தம். 1620இல் ரகுநாத நாயக்கரை சந்தித்து தரங்கம்பாடியில் வணிக செய்ய அனுமதி அளிக்கும்படி போர்ச்சுகீசியர் மொழியில் பொன்னோலை ஒப்பந்தம் செய்யப்பட்டது. வணிகம். இந்தியாவில் கொள்முதல் செய்த பொருட்களை மலேசிய தீவுகளுக்கு ஏற்றுமதி செய்து விற்பனை செய்து வந்தனர். மலேசியாவிலிருந்து வாசனை பொருட்களை கொள்முதல் செய்து இந்தியாவிற்கும் விற்பனை செய்து வந்தனர். டேனிய கோட்டை. 1620ஆம் ஆண்டில் டேனிஷ்காரர்கள் தரங்கம்பாடியில் டேனிய கலை நுணுக்கத்துடன் கட்டத் தொடங்கி 1622இல் கட்டி முடிக்கப்பட்டது. இக்கோட்டை அவர்களின் வணிக மையத்தின் தலைமையிடமாக செயல்பட்டது. சீகன் பால்கு, சுவாஸ் பாதிரியார் போன்றோர் சமய பணியில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருந்தனர். முடிவுரை. இவர்களால் வணிகம் செய்து போதிய லாபம் ஈட்ட முடியாததால் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியிடம் சுமார் 12 லட்சத்திற்கு தரங்கம்பாடியை விற்றுவிட்டனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க பாஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.